நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவராகிய இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்தார்கள் என்கிற இந்த செய்தி வேதத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. திருத்தூதர் பணிகள் நூல் இதை நமக்கு வெளிப்படுத்தி அவர்கள் எந்த நற்செய்தியை அறிவித்தார்கள் என்பதற்கு விடையளிக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவை பற்றி பேசுவதும் அறிவிப்பதும் சிந்திப்பதுமே நல்ல செயல், நற்செய்தி. இதை உணர்ந்து நாமும் ஆண்டவருக்குள் பயணிப்போம்.
பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
இன்று திருப்பாடல் எண்பத்தி ஏழு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள் என்கிற திருப்பாடல் நூற்றி பதினேழின் வார்த்தைகள் நமக்கு இன்று பல்லவியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் மட்டுமல்ல, நம் குடும்பத்தார், நம்மை சார்ந்தவர்கள், ஏன் நம்மை சாராத பிற இனத்தவரும் ஆண்டவரை போற்றவே அழைக்கப்படுகிறார்கள். இதை உணர்ந்து நாம் ஆண்டவரை போற்றி ஆராதித்து ஆர்ப்பரிப்போம்.
பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
கடவுளின் நகரே உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன என்கிற வார்த்தைகள். கடவுளின் மக்கள் வாழுகிற இடமே கடவுளின் நகர். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுகிற பிள்ளைகளே, செயல்படுகிற பிள்ளைகளே கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறார்கள். நாம் வாழுகிற இடம் கடவுளின் நகராக மாற கடவுளுடைய இரக்கத்திலே நம்மை முழுமையாய் ஒப்புக்கொடுத்து நாம் பயணிப்போம். ஆண்டவர் தாமே உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன என்கிற வார்த்தைக்கிணங்க நம்மையும் மேன்மையான செயல்களால் நிறைத்து ஆசிர்வதிப்பார்.
பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
எகிப்தையும் பாபிலோனையும் என்னை அறிந்தவைகளாக கொள்வேன் என்ற வார்த்தை. எகிப்து, பாபிலோன் ஆகிய தேசங்களெல்லாம் எதிர் சக்திகளாக கடவுளை அறியாத நகரங்களாக இருந்தபோதும் கடவுள் அவைகளுக்கும் தன்னை அறியச் செய்வார் என்கிற வார்த்தை நமக்கு அறியச் செய்த அந்த ஆண்டவர் பிற இனத்தாருக்கும் இந்த அற்புதத்தை தருவார் என்று நம்பி அவரை பாடி புகழ்வோம்.
பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
மக்களினங்களின் பெயர்களை பதிவு செய்யும்போது இவர் இங்கேதான் பிறந்தார் என ஆண்டவர் எழுதுவார் என்கிற வார்த்தை. கடவுள் நமக்கும் ஒரு இடத்தை தெரிவு செய்து நம்மை அந்த இடத்திலே நட்டு வைத்திருக்கிறார். நடப்பட்ட இடத்தில் பூத்து குலுங்குவதுதான் நம்முடைய அழைப்பு. இதை உணர்ந்தவர்களாய் பாடி புகழ்ந்து ஆண்டவரை ஆராதிப்போம்.
பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தாயின் கருவிலேயே பெயர் சொல்லி அழைத்து எங்களை உம்முடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் நிறைத்திருக்கிறீர். தொடர்ந்து நாங்கள் உம்முடைய ஊற்றிலிருந்து அருந்தி மகிழ்கிற ஆசீர்வாதத்திற்குரிய பிள்ளைகளாக உம்மையே நாங்கள் சார்ந்து உம்முடைய இறை செய்தியை அடுத்தவருக்கு அறிவிக்க ஆற்றல் அளிப்பீராக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.